ஆழ்ந்து கேளுங்க. வாழ்க்கையை பற்றிய அடிப்படையான சில அறிமுக விளக்கங்கள். நாம பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், ஆனா நம்மளை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. பல விஷயங்களை பத்தி புரிஞ்சுக்கிறோம். எப்படி பேங்க்ல பணம் போடுறது, எப்படி பேங்க்ல இருந்து முறையா பணம் எடுக்கிறது, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஒரு லெட்டர் எழுத தெரிஞ்சுக்கிறோம், வியாபாரம் பண்ண தெரிஞ்சுக்கிறோம், செல்போன் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிறோம், இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிறோம், பல விஷயங்களை வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிறோம். டிவி யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிறோம், மிக்சி கிரைண்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிறோம். நம்மை முழுமையாக வாழ வைக்க தெரிந்து கொள்ள மறந்து விடுகிறோம். நாம் நம்மை முழுமையாக வாழ வைப்பதற்கான, அதாவது நாம நம்மளையே முழுமையா வாழ வச்சுக்கிறதுக்கு தேவையான அறிவியலை மறந்து விடுகிறோம். அதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய சில உண்மைகளை மறந்து விடுகிறோம். இப்போ அதை பற்றிய சில விளக்கங்களை தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். சில அறிமுகம். நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க வெறும் உங்க உடம்பு மட்டும் இல்லை, நீங்க வந்து ஏழு பாகங்கள் ஒன்றிணைந்த ஒரு இயக்கம். அதுதான் உண்மை. ஏழு பேர் ஒன்னா சேர்ந்து நடத்துற ஒரு இயக்கம் நீங்க. ஏழு பேர் ஒன்றிணைந்த ஒரு இயக்கம் நீங்கள். அதாவது உங்களுடைய உடம்பு தசையாலும் எலும்பாலும் நரம்பாலும் ஆன உடல் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது உங்களுடைய சுவாச இயக்கம். சுவாசம் உள்ள போறது, வெளியில வர்றது, உள்ள நிற்கிறது, உள்ள நின்று அது பிராணன் தனியா பிரிஞ்சு உடம்பு முழுக்க பரவுறது, அபானன் வெளியேறது, இந்த பிராண இயக்கங்கள் அது ரெண்டாவது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் இந்த எலும்பாலும் தசையாலும் ஆன உடம்பு, ரெண்டாவது உங்க பிராண இயக்கம், மூணாவது உங்களுடைய எண்ண ஓட்டம். காரணமே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். எதை நோக்கி ஓடுதுன்னு உங்களுக்கும் தெரியாது, அதுக்கும் தெரியாது. நீங்க டெய்லி உங்க ஆஃபீஸில் உட்காந்து அதே டேபிளை தேய்ச்சி, அதே பெஞ்சை தேய்ச்சி, அதே ஃபைலில் கையெழுத்து போட்டுக்கிட்டு கரெக்டாக பத்தரை மணிக்கு போய் உட்கார்றது, பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறது, பதினொன்றரை மணிக்கு ஒரு தூக்கம் போடுறது, பன்னெண்டு மணிக்கு பக்கத்தில் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் வம்பு வழக்கு பேசுறது, ஒரு மணிக்கு லஞ்ச் பிரேக்கு, ரெண்டு மணிக்கு திரும்ப உட்காந்து ஏதாவது பழங்கதை பேசுறது, நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடுறது. அதே வாழ்க்கை தான் உடம்பால் வாழ்வீங்க. ஆனால் மனசால் ஏதோ ஒரு பெரிய ப்ரொடியூசர் உங்கள் ஆஃபீஸுக்கு வந்து உங்களை பார்த்துட்டு என் சினிமாவில் நடிக்க வாயான்னு கூப்பிடுற மாதிரியும், நாளைக்கு மறுநாள் நீங்கள் ஹீரோ வாயில போயிடுற மாதிரியும், அதுக்கப்புறம் நான் எங்கேயோ போயிடுவேன். ஆனால் சிந்தனை ஓட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிந்தனை ஓட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கும். எத்தனை பேர் இதை கண்டுபிடிச்சிருங்க, உங்கள் வாழ்க்கையும் உங்கள் சிந்தனை ஓட்டமும் சம்மந்தம் இல்லாமல் ஓடிட்டே இருக்குன்னு? ஸ்கூல்ல ஒரு கேள்வி, தென்னை மரம் பற்றி கட்டுரை வரைகன்னு. நம்ம பையன் பசுமாடு பற்றி கட்டுரை எழுத தான் படிச்சுட்டு போயிருக்கிறான். அங்கே திடீர்னு கேள்வி மாறி கேட்டாங்க, தென்னை மரம் பற்றி கட்டுரை வரைகன்னு. இவன் என்ன பண்ணுவான்? இவனுக்கு தெரிஞ்சது பசுமாடு தான். பசுமாடு ஒரு விலங்கு, அதுக்கு நான்கு கால்கள் உண்டு, ஒரு வால் உண்டு, ரெண்டு கொம்பு உண்டு, ரெண்டு காதுகள் உண்டு, பால் கொடுக்கும். இதை தான் படிச்சுட்டு போயிருக்கான் இவன். சரி, என்ன பண்றது? இதில் அப்படியே மொத்தமாக எழுதிட்டு இப்பேற்பட்ட தென்னை மாட்டை, இப்பேற்பட்ட பசுமாட்டை இந்த தென்னை மரத்தில் தான் கட்டி வைப்பார்கள்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டான். இப்பேற்பட்ட பசுமாட்டை இந்த தென்னை மரத்தில் தான் கட்டுவார்கள் எழுதி வச்சுட்டு வந்துட்டான்.
அந்த எக்ஸாம் திருத்துற வாத்தியாரு அவர் இன்னும் பெரிய ஆளு. இந்த பையன் நம்மகிட்ட டியூஷன் படிக்கிறான், இவனை பசுமாடு கட்டுற படிக்க சொல்லி சொன்னதே நாம தான். ஆனா கடைசி நிமிஷத்துல வேற கொஸ்டின் பேப்பர் வந்து தென்னை மரம் கட்டுரையா போயிடுச்சு. என்ன பண்றது அப்படின்னு, சரி நம்ம பையனாச்சுன்னு கண்டும் காணாம பத்து மார்க்கை போட்டாரு. கட்டுரைக்கு பத்து மார்க்கு பத்து மார்க்கு போட்டாரு. இவரு துரதிர்ஷ்டம், அந்த பேப்பர் ஹெச்எம் ஹெட்மாஸ்டர் கையில சிக்கிருச்சு. ஹெட்மாஸ்டர் கேட்டார், இது என்னையா இது, கட்டுரை தென்னை மரம் பத்தி கேட்டிருக்காங்க கேள்வி, இவன் பதில் பசுமாட்டை பத்தி எழுதியிருக்கான், நீயும் அதை படிக்காமலே பத்து மார்க் போட்டிருக்க, இது என்னையா லாஜிக்கு? டீச்சர் சொன்னாராம், சார் கட்டுரைன்னா என்ன சார், கட்டி வைக்கணும். கடைசியில பசுமாட்டை தென்னை மரத்தை கட்டி வச்சுட்டான்ல சார் என் பையன், கட்டி வச்சுட்டான்ல சார், அதனால கட்டுரை முடிஞ்சிருச்சு விடுங்க சார். இந்த பசுமாடு தென்னை மரம் மாதிரி தான் நம்ம திங்கிங் ஸ்டைல். கடைசியா எங்கேயோ ஒரு இடத்துல கட்டி வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். ராத்திரி வீட்டுக்கு எழுந்து வரும்பொழுது ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும்போது ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர மாதிரி நினைச்சு கட்டி வச்சுக்கிறோம். அதாவது நம்ம திங்கிங் ஃப்ளோவையும் ரியல் லைஃபையும் நாம கட்டி வைக்கும் பொழுது நடக்கிற நிகழ்வு தான் அந்த ஏக்க பெருமூச்சு. நல்லா பாருங்க, நம்ம திங்கிங் ட்ரெண்டையும் நிஜ வாழ்க்கையையும் கட்டி வைக்கும் போது நடக்கிற நிகழ்ச்சி தான். அந்த பசுமாட்டை கொண்டாந்து தென்னை மரத்துல கட்டி வைக்கிறான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நாம கட்டி வைக்கும் போது நடக்கிறது தான் நம்ம எல்லாரும் விடுற ஏக்க பெருமூச்சு. எத்தனை பேர் வாழ்க்கையில இதை அனுபவிச்சிருக்கீங்க? ஏக்க பெருமூச்சுன்னா என்னன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. இதான் இதான் ஏக்க பெருமூச்சு. இதை சொன்ன உடனே எத்தனை பேருக்குள்ள மணி அடிக்குது, ஆஹா என் லைஃப்ல நடக்கிறது அப்படியே சாமி சொல்றாரே. எத்தனை பேருக்கு மணி அடிக்குது உள்ள? நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வாழ்க்கையோடு இணையாத எண்ண ஓட்டம் வாழ்க்கையில நீங்க டயர்ட் ஆகிறதுக்கும் போர் அடிக்கிற மாதிரி ஃபீலிங் ஃபீல் பண்றதுக்கும் காரணமும் இந்த எண்ண ஓட்டம் தான்.
நீங்க உட்கார்ந்துருக்கிறது கவர்மெண்ட் ஆஃபீஸு, பழைய ஓட்ட டேபிள். அது நாற்காலின்னு சொல்ல முடியாத, முக்காலின்னு சொல்ல முடியாத ஒரு டேபிள். அதாவது மூணு கால் ஒழுங்காவும் இன்னொரு கால் கொஞ்சம் ஆடிக்கிட்டேவும் இருக்கிற அந்த டேபிள். ஆனா உங்க ஓடிட்டு இருக்கிற எண்ண ஓட்டம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எப்படியாவது இந்த பக்கத்துல இருக்கிற மேனேஜரை கவுத்துட்டேன்னா நான் அந்த போஸ்ட்டுக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர்லேருந்து சுப்ரீம் எம்டி, அந்த எம்டி மேலே ஏதாவது ஒரு பழி வந்தால் நேச்சுரலாக அந்த போஸ்ட்டுக்கு நான் தான் போக போகிறேன். அந்த எம்டிக்கு மேலே இருக்கிற மேனேஜரை எப்படியாவது ஒரு பாலிட்டிஷியனை பிடிச்சி எதுலையாவது கோத்து விட்டோம்னா அந்த போஸ்ட்டுக்கு போயிடலாம். அதுக்கு மேலே என்ன, டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி தான். அது என்ன இருக்குது, ஒரு ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் கொடுத்து அதை செல்ஃபோனில் கேமரா எடுத்து கேமராவில் எடுத்து டிவியில் போட்டு விட்டா அவன் போஸ்ட்டு காலி. அப்புறம் அதுலேயும் நாம தாண்டா டேய் அப்படின்னு அடித்தோடனே அந்த மூணாவது காலுக்கு உடஞ்சி கீழே விழுந்துரும். உடஞ்சி டொம்முன்னு சேர் சாயும். நல்லா புரிஞ்சுக்குங்க, நிஜ வாழ்க்கையும் எண்ண ஓட்டமும் வேறு வேறாக இயங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது அந்த ரெண்டையும் நாம கட்டி வைக்கிற கயிறு தான் இந்த பெருமூச்சு. நம்முடைய எண்ண ஓட்டம் தான் நம்முடைய வாழ்க்கையோட மூணாவது பாகம். நாலாவது என்னன்னா நம்முடைய உணர்ச்சி ஓட்டம். எண்ண ஓட்டத்துக்கும் அப்பாற்பட்டு உணர்ச்சி ஓட்டம்னு ஒன்று இருக்கும். நீங்க எண்ண ஓட்டத்தை கூட சில நேரத்துல கட்டுப்படுத்திடலாம், பாசிட்டிவா எடுத்துட்டு போவோம், எல்லாம் பண்ணலான்னு. ஆனா உள்ள இருக்கிற அந்த உணர்ச்சியோட வேதனை என்ன பண்ணும்? நீ என்ன வேணா பண்ற, எனக்கு தெரியும் நான் என்ன ஆக போகுதுன்னு போடாடே, எல்லாம் போயிருச்சு, இதுக்கு மேல தலை மேல முக்காடு போட்டா என்ன, தலைப்பா கட்டினா என்ன, தலை மேல துண்டு அவ்வளவுதான் விடுறா, நெடுக்க போட்டா முக்காடு, குறுக்க போட்டா தலப்பா.
உணர்ச்சி நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த உணர்ச்சியின் கொந்தளிப்பு, இதுதான் உங்களுடைய நாலாவது பாகம். அஞ்சாவது பாகம் ஆழ்ந்த தூக்கத்துல நீங்க அனுபவிக்கிற அந்த நிலை, அந்த உணர்வு நிலை. ஆழ்ந்த தூக்கத்துல நீங்க அனுபவிக்கிறீங்க இல்லையா, ஒரு அமைதி, அது உங்களுடைய அஞ்சாவது பாகம். ஆறாவது பாகம் உங்க வாழ்க்கையில நீங்க எப்பவாவது அனுபவிக்கிற சந்தோஷம், உற்சாகம். எப்பவாவது நீங்க வாழ்க்கையில அனுபவிக்கிற அந்த சந்தோஷம், உற்சாகம், அதுதான் உங்களுடைய ஆறாவது பாகம். உங்க உயிர் சாகும் பொழுது உடம்பை விட்டு வெளியில போகுது இல்லையா, அது இருந்தாதான் உங்களை பேர் வச்சு கூப்பிடுவாங்க. போயிருச்சுன்னா பிணம்பாங்க. அந்த போகுதே அதுதான் ஏழாவது பாகம். இந்த ஏழும் சேர்ந்தது தான் நீங்கள். இந்த ஏழும் சேர்ந்தது தான் நீங்கள். ஆழ்ந்து கேளுங்க, திரும்பவும் சொல்றேன். எலும்பாலும் தசையாலும் ஆன இந்த உடல் உங்களுடைய சுவாச ஓட்டம், உங்களுடைய எண்ண ஓட்டம், உங்களுடைய உணர்ச்சி ஓட்டம், உங்களுடைய தூக்கத்தின் போது நீங்க அனுபவிக்கிற அந்த அமைதி உணர்வு நிலை, உங்க வாழ்க்கையில் நீங்க எப்போவாவது பார்க்கிற சந்தோஷம், ஆனந்தம், உங்க உயிர், இந்த ஏழும் சேர்ந்தது தான் நீங்கள். ஸ்தூல சரீரம் அப்படின்னா இந்த எலும்பாலும் தசையாலும் ஆன உடம்பு. பிராண சரீரம்னா உங்க சுவாச ஓட்டம். மன சரீரம்னா உங்களுடைய எண்ண ஓட்டம். சூக்ஷ்ம சரீரம்னா உங்களுடைய உணர்ச்சி ஓட்டம். காரண சரீரம்னா உங்களுடைய ஆழ்ந்த தூக்க நிலையில நீங்க அனுபவிக்கிற உணர்வு. ஆன்ம சரீரம்னா உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற சுகங்கள். நிர்வாண சரீரம்னா உங்க உயிர்.
இந்த ஏழும் சேர்ந்தது தான் நீங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த ஏழுலையும் வேற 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 எண்ண பதிவுகளை சொருகி வச்சிருக்கீங்க. எண்ண பதிவுகள்னா என்னன்னு சொல்றேன், ஆழ்ந்து கேட்டுக்கோங்க. காலையில ஏழு மணிக்கு காஃபி குடிச்சு பழகிட்டீங்கன்னா ஏழு மணி ஆன உடனே வெளியில மணி அடிக்கலாம், உள்ள மணி அடிச்சிரும் காஃபி. சாப்பிட்ட உடனே ஒரு ரெண்டு சிகரெட் பிடிச்சி பழகிட்டீங்கன்னா சாப்பிட்ட உடனே அதை பிடிச்சாகணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் விரும்பியபடி வாழாமல் கட்டுப்படுத்துகிற எண்ணப்பதிவுகள், மனப்பதிவுகள், அதை தான் சம்ஸ்காரம்னு சொல்றோம், இன்கம்ப்ளீஷன்னு சொல்றோம். இன்கம்ப்ளீஷன், சம்ஸ்காரம், எண்ணப்பதிவு, மனப்பதிவு, இது எல்லாமே என்னதான்? ஒண்ணுதான். நம்முடைய பேட்டர்ன்ஸ். இந்த ஒவ்வொரு லெவல்லையும் ஒரு ஒரு விதமான பேட்டர்ன்ஸ் வச்சிருப்பீங்க. உங்களுடைய ஏழு பாகத்துல ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு விதமான பேட்டர்ன்ஸை வச்சிருப்பீங்க. சம்ஸ்காரம்னு சொல்வோம். வாழும் பொழுதும் உங்களை முழுசா நிம்மதியா வாழ விடாது, சாகும் பொழுதும் நிம்மதியா போக விடாது. இந்த சம்ஸ்காரங்கள் தான் சாகும் போதும் உங்க கூடயே வந்து இன்னொரு பிறவி எடுக்க வைக்கிறது. யாரெல்லாம் இன்னொரு பிறவி வேணான்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த சம்ஸ்காரங்களை இப்பவே எரிச்சிடணும், இந்த மனப்பதிவுகளை இப்பவே அழிச்சிடணும். இதை அழிக்காம விட்டீங்கன்னா செத்தாலும் உங்களை இது விடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செத்தாலும் விடாது, உங்க கூடயே வரும். இப்ப யாருக்காவது சாமி முக்தி கொடுக்குறேன் அப்படின்னா எப்படி பண்ணுவேன்னா, இந்த பேட்டர்ன்ஸ் அந்த உயிரை ஒட்டி போகாம அறுத்து விட்டுருவேன், அவ்வளவுதான். அதாவது நீங்க இங்க இருந்து ஹரித்வார் போயிடுறீங்க ஹிமாலயாஸ்க்கு, அங்க போய் நீங்க வாழணும்னா உங்க சாமான் செட்டெல்லாம் வரணும். சாமான் செட்டு வர்றது அந்த கொரியர் சர்வீஸ் வந்து சேரலன்னா நீங்க நேச்சுரலா என்ன ஆவீங்க, ஒன்றும் கிடைக்காம செத்து போயிருவீங்க, அங்க வாழ முடியாது. அதே மாதிரி தான் நீங்க இந்த உங்க உயிர் இன்னொரு உடம்புக்கு உடனே போயிடும். ஆனா இந்த கர்மம் பேகேஜ், இந்த பேட்டர்ன்ஸ், சம்ஸ்காரங்கள் வந்தாதான் நீங்க அதை வச்சு ஃபர்தரா உங்க வாழ்க்கையை நடத்த முடியும். இது வரலன்னா என்ன ஆகும், அந்த உடம்புக்குள்ளேயே இருந்து இருந்து பார்த்துட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த உடம்பை விட்டு போயிருவீங்க, இன்னொரு பிறவி கிடையாது.
இதுதான் அந்த பிறப்பை அறுப்பது. பிறப்பை அறுப்பது வேற ஒண்ணும் இல்லை, இந்த பேட்டர்ன்ஸை கொண்டு போகாம இருக்கிறது, இங்கேயே அழிச்சிடுறது. சாகும் பொழுது இந்த பேட்டர்ன்ஸை கொண்டு போகாம அந்த டிஸ்கனெக்ட் ஆயிட்டு நீங்க முக்தி அடைஞ்சா அதுக்கு விதேக முக்தின்னு பேரு. வாழும் பொழுதே இந்த பேட்டர்ன்ஸை அழிச்சிட்டு நிம்மதியா வாழ்ந்தீங்கன்னா அதுக்கு ஜீவன் முக்தின்னு பேரு. சாகும்போது அழிக்கலாமா, வாழும் பொழுதே அழிச்சிடலாமா? அதுக்காக தான் நானும் இங்க இருக்கேன், நீங்களும் இங்க இருக்கீங்க. சாகும்போது அழிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வரணும்னு அவசியம் இல்லை. திருவண்ணாமலை நினைச்சா முக்தி, காசியில போய் செத்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசனம் பண்ணா முக்தி. அதெல்லாம் பண்ணீங்கன்னா எப்ப முக்தி? சாகும் பொழுது. அதுக்கு ஒரு ஜீவன் முக்தனோ அவதார புருஷனோ தேவையில்லை. சாகும்போது முக்தி வரணும், முக்தி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மலையும் திருவண்ணாமலையும் கங்கை நதியும் போதும். முடியிலிருந்து வழிஞ்ச தண்ணி கங்கை, அடியில இருக்கிற தூசு மலை. சாகும்போது முக்தி கொடுக்க அது ரெண்டு போதும். முழு உருவம் தாங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. வாழும் பொழுதே முக்தி கொடுக்கணும்னா தான் ஞான குருவாக கடவுள் சக்தி வருது. வாழும் பொழுதே முக்தி வேணும்னா தான் ஞான குருவாக கடவுள் சக்தி இறங்கி வருது. வாழும் பொழுதே முக்தி அடையணும்னா தான், அதுக்காக தான் நானும் இங்க இருக்கேன், நீங்களும் இங்க இருக்கீங்க.